அது தெரிஞ்சுங்க இவங்க எல்லாம் என்ன யோக்கியதாம்சம்னு. அந்நாளில் ஈவேரா பெரும்பாலும் விலைமாதர் இல்லங்களிலேயே புகுந்து புறப்படுவார். ரொம்ப நல்ல மனுஷன், கேரக்டர் என்ன. இதற்கேற்ற கூட்டாளிகள் பலர். நிலாக்காலங்களில் ராமசாமியும் அவர் கூட்டாளிகளும் விலைமாதர் கூட்டத்துடன் காவிரி ஆற்றங்கரைக்கு மணலுக்கு செல்வார்கள். இரவு முழுவதும் ஆற்று மணலில் கூத்தடித்து விட்டு, யாரோட? விபச்சாரிகளோட. அதாவது eating and mating public is an act of an animal. ஒரு அனிமலை பெரியார்னு சொல்கிறது தமிழ்நாட்டில் தான் நடக்கும். என்ன கொண்டு போக, இதற்கு வீட்டிலிருந்து சமையல் சமைத்து கொண்டு போக வேண்டும். அதை அவரோட மனைவியை விட்டு சமைச்சுட்டு வர சொல்வாராம். இவர் விலை மாதர்கள். இது எதுவுமே என் வார்த்தை இல்லை, இது எல்லாம் சாமி சிதம்பரனாரோட வார்த்தை. ஈவெரா எவ்வளவு ஒரு தீய மனிதன், ஒரு ஒழுக்கங்கெட்டவன்கிறதுக்கான ஒரு உதாரணம், ஒரு உதாரணம் தான். என்ன, இக்கூட்டத்திற்கு ஈவெராவின் வீட்டிலிருந்து தான் சம சாப்பாடு கொண்டு போக வேண்டும். சாப்பாடு போகும் செய்தி தாய் தந்தையருக்கு தெரியக்கூடாது என்று ஈவேரா இச்சமயம் நாகம்மையாரின் உதவியை நாடுவார். எதுக்கு? விலை மாதர்களோடு இருக்கிறதுக்கு பொண்டாட்டியோட உதவியை நாடுறதுக்கு பேர் பெண் விடுதலை. இது பெண் விடுதலையா பெண் அடிமைத்தனமா? என்ன உதவியை நாடுவார். அம்மையாரும் வீட்டார் அறியாமல் கணவன் விரும்பும் உணவுகளை ஆக்கி விடுவார். அவர்கள் வீட்டுக்கு புறப்பட புறக்கடை வழியாக வண்டி ஏறி காவேரி ஆற்றுக்கு போய்விடும். இதுதான் ஈவேராவோட லட்சணம். எப்ப பார் விலைமாதர் வீட்டில் இருந்த ஒரு இழிபிறவி. அந்த இழிபிறவிக்கு இவ்வளவு கூட்டங்கள் வந்திருக்காங்க எங்களை தடுக்கிறதுக்கு.
விடமாட்டோம். பெரியாரை தொட்ட சீமானை விடமாட்டோம். ஆதாரம் கொடு, ஆதாரம் கொடு. ஆதாரம் கொடு, ஆதாரம் கொடு.